சுவாமி விவேகானந்தர் ஒருமுறை லண்டனுக்கு பயணம் மேற்கொண்டார். தன்னுடைய நண்பர் ஒருவரின் பண்ணை வீட்டிற்கு மதிய உணவிற்காக அழைக்கப்பட்டிருந்தார். நண்பர், நண்பரின் மனைவி மற்றும் விவேகானந்தர் மூவரும் மதிய உணவை முடித்துவிட்டு தோட்டத்தில் ஒரு சிறிய நடை போனார்கள். பண்ணையில் இருந்த மாடு ஒன்று மதம் பிடித்தது போல் கயிற்றை அங்கும் இங்கும் இழுத்து கொண்டிருந்தது. அந்த நேரம் பார்த்து வேலையாட்களும் மதிய உணவிற்காக சென்றிருந்தார்கள். மூவரும் சுதாரிப்பதற்குள் மாடு கயிற்றை அறுத்து கொண்டு வேகமாக ஓடி வந்தது. நண்பரின் மனைவி பயத்தில் உறைந்து மயக்கம் போட்டு விழுந்து விட்டார். விவேகானந்தரின் நண்பர் தன் மனைவியை தூக்கி கொண்டு ஓடலாம் என்று நினைப்பதற்குள் மாடு நெருங்கிக் கொண்டிருந்தது. மாட்டின் மூர்க்கமும் வேகத்தையும் பார்க்கும்போது விவேகானந்தருக்கு யாரோ ஒருவருடைய வயிற்றை கிழித்துவிடும் என்று தோன்றியது. வேறு வழியில்லாமல் நண்பரோ மனைவியை அங்கேயே விட்டுவிட்டு வேறு திசையில் ஓட ஆரம்பித்தார். விவேகானந்தர் அந்த பெண்ணின் உடலுக்கு முன்பு ஒரு மரம் போல் வந்து நின்றார். வேகமாக வந்த மாடு விவேகானந்தரை தாண்டி ஓடிக்கொண்டிருந்த அந்த நண்பரை துரத்தியது. அதற்குள் அவர்கள் போட்ட கூச்சலில் பண்ணையாட்கள் ஓடி வந்து மாட்டை பிடித்து கட்டினார்கள். சிறிது நேரம் அமைதியடைந்த விவேகானந்தரின் நண்பர் விவேகானந்தரை பார்த்து, அருகில் நின்று கொண்டிருந்த உங்களை தாக்காமல் என்னை மட்டும் ஏன் துரத்தியது என்று கேட்டார். ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நல்லா யோசிச்சு அந்த மாடு சுவாமி விவேகானந்தரை தாக்காததற்கு என்ன காரணமாக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கதைகள் கேட்க பிடிக்கும் என்றால் ரதிஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதைகள் வாழ்க்கையை மாற்றும் ஆசிரியர்கள் என்பது உத்தமம் என்றால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. விவேகானந்தர் சொன்ன பதில் பின்வருவன. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வித்தியாசமாக நடந்து கொண்டால் அதனால் இன்னும் சூழ்நிலை மோசமாகும். உங்களால் மாற்ற முடியாத ஒரு விஷயத்தைக் கண்டு பயந்து ஓடுவதை விட கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருங்கள். ஒரு மோசமான சூழ்நிலையில் நம் நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதரை விட்டுவிட்டு ஓடிவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த வேதனை தீராது. மாறாக மாடு முட்டிவிட்டால் என்னுடைய புண் விரைவில் குணமாகும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த நண்பருக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. மனைவியிடம் மன்னிப்பு கேட்டார். வீட்டில் சண்டை, அலுவலகத்தில் பிரச்சனை எது வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். எப்போதும் போல் நடந்து கொள்ளுங்கள். நாம் பக்குவம் அடையலாம். நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள். என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.